ஜெரிக்கோ சிட்டி பெரிய சுவரால் சுற்றி மூடப்பட்டிருந்தது. உள்ளே உள்ளவங்க எல்லாம் கதவை பூட்டிக்கிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப பயந்துட்டிருந்தாங்க. ஆனா தேவன் யோசுவாவிடம் ஒரு வித்தியாசமான பிளான் சொன்னார். 6 நாள் ஒவ்வொரு நாளும் உங்க மக்கள் எல்லாரும் சிட்டி சுற்றி ஒருமுறை நடந்து வரணும். ஆசாரியர்கள் சண்டுக்கோட்டை, ஆர்க் ஆஃப் the covenant எடுத்துக்கிட்டு போகணும். 7 ஆசாரியர்கள் கம்பிகள், ட்ரம்பட்ஸ் ஊதணும். ஏழாவது நாள் நீங்க சிட்டி சுற்றி 7 தடவை நடக்கணும். பிறகு ஆசாரியர்கள் கம்பி ஊதும்போது எல்லாரும் சத்தமா கத்துங்க. அப்போ சுவர் விழுந்துடும். யோசுவா தேவனோட வார்த்தையை கேட்டு மக்களையும் ஆசாரியர்களையும் சொல்லி அப்படியே நடக்க ஆரம்பிச்சார். 6 நாளும் அவங்க சிட்டி சுற்றி ஒருமுறை நடந்து வந்தாங்க. ஜெரிக்கோவில இருக்கிறவங்க உள்ளே இருந்து பார்த்து ஏதோ இவங்க ஏதோ பண்ணுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பயந்துட்டிருந்தாங்க. ஏழாவது நாள் வந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் சிட்டி சுற்றி 7 தடவை நடந்தாங்க. கடைசில ஆசாரியர்கள் கம்பி ஊத்தினாங்க. அப்போ யோசுவா சொன்னார், இப்போ தேவனுக்காக சத்தமா கத்துங்க. எல்லாரும் ஒரே நேரத்துல சத்தமா கத்தினாங்க. ஓஹோ! உடனே ஜெரிக்கோவோட பெரிய சுவர் தகர்ந்து விழுந்துடுச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் நேரா உள்ளே போய் அந்த சிட்டியை கைப்பற்றினாங்க. குழந்தைகளே, தேவனோட பிளான் சில சமயம் நமக்கு விசித்திரமா தெரியலாம். ஆனா நாம் அதை கேட்டு கீழ்ப்படியினா தேவன் பெரிய ஜெயத்தை கொடுப்பார்.